வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முன்னறிவிப்பு என்பது இதுக்கு முன்னாடி நேற்று வெளியிட்ட முன்னறிவிப்புக்கும் இன்னைக்கும் பெரிய அளவிலான ஒரு மாற்றமாக அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா தீபாவளி அன்று ஒரு பெரிய ட்விஸ்டே வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை சத்தமில்லாமல் வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்குறாங்க. இது அனைத்தையும் நம்ம இந்த வீடியோவில் விவரமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்றைய தினமும் தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டம் கனமழை என்றால், இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை என்ற அளவில் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இருபது மாவட்டங்களில், சென்னை உட்பட இருபது மாவட்டங்களில் இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. ஏன் இந்த மழைக்கான வாய்ப்பு அப்படின்னா, வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும், அதே நேரத்தில் அரபிக்கடலில் உருவாகும்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே பார்த்ததன் அடிப்படையில். அதே போல் வானிலை ஆய்வும் சொன்னது போலவே இன்றைய தினம் காலையில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலில் உருவாகிருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் அது வலுவடைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து போவதாகவும் வானிலை தெரிவித்திருக்கிறாங்க. அதன் காரணமாக தான் நமக்கு இந்த மேற்கு மாவட்டம், தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிற வானிலை ஆய்வு மையத்துடைய தரவுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஏன் நமக்கு வட மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, காற்றினுடைய போக்கு கிழக்கு திசையிலிருந்து வரும்பொழுது வட மாவட்டங்களுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதனால வட மாவட்டங்களில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் சொன்னது போலவே, இதுக்கு முன்பு நாம் குறிப்பிட்டது போலவே, எதிர் சுழற்சி, வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய எதிர் சுழற்சியும் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. எங்கே நடக்குது அப்படின்னா, அந்த சந்திப்பு என்பது இந்த பகுதியில் தான் நடக்குது. நமக்கு கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் எதிர் சுழற்சியும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு இந்த பகுதியில் நடக்கிறதுனால நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு வட மாவட்டங்களில் ஏற்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் நமக்கு மழைக்கான வாய்ப்பு அரபிக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு மேற்கு மாவட்டங்கள் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு பரவலாக இருக்குது அப்படின்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சூழலில் நமக்கு நாளை தினம் மழைக்கான வாய்ப்பு சற்று இதை விட தீவிரம் குறைந்திருக்கும் அப்படிங்கிறது வானிலை ஆய்வு மையத்துடைய ஒரு தகவலாக இருக்குது. எந்த இடங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாளை தினம் நமக்கு மேற்கு மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. சரி, இதில் என்னங்க ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னா இருக்குது. இருபதாம் தேதி தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த நாளில் தமிழ்நாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது இருபது மாவட்டங்களில் கனமழை. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வரக்கூடிய இருபதாம் தேதி கடலோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்லையும் புதுவை, காரைக்கால்லையும் அன்றைய தினம் தீபாவளி தினத்தன்று மழைக்கான வாய்ப்பு கனமழை என்ற அளவில் இருக்கும் என சொல்லியிருக்கிறாங்க. சென்னை ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. சென்னைக்கு அன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. இன்றைய தினம் வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு பிறகு வானிலையுடைய மாற்றங்களுக்கு உட்பட்டு அதனுடைய அறிவிப்புகள் சொல்லப்படும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் சென்னைக்கு கனமழை தீபாவளி அன்று இல்லை. ஆனால் விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான அளவில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு மற்ற மாவட்டங்கள், சென்னை உட்பட மற்ற மாவட்டங்களுக்கு இருப்பதாகவும் வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. சரி, இது இருக்கக்கூடிய சூழலில் வேற என்ன வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னைக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வும் கொடுத்துருக்குறாங்க. சென்னைக்கு மிக கனமழையா இருபது சென்டிமீட்டர் வரையில் மழை பெய்யுமா அப்படின்னா ஆமாங்க, ஒரு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வரக்கூடிய இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வட மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும், அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. என்னங்க மேப் மஞ்சளாக இருக்குது, நீங்கள் ஆரஞ்சு லாட்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த மழையை குறிக்கக்கூடிய அளவுகள் என்பது வானிலை ஆய்வு மையத்தில் கொடுத்துருக்காங்க, பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பச்சை நிறத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. பச்சை நிறத்தில் குறிப்பிடக்கூடிய இந்த மழைக்கான அளவு என்பது இங்கே கீழே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வெரி ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது மிக கனமழைக்கான வாய்ப்பு. அப்புறம் ஏன் இதை ஆரஞ்சு நிறத்துக்கு மேப்பை மாற்றாமல் மஞ்சள் கலர்லேயே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கனமழை எதிர்பார்க்கப்படக்கூடிய மழை அதுதான் கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது மிக கனமழை வரையிலும் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக முதற்கட்ட தகவலில் வானிலை ஆய்வும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. மேலும் வரக்கூடிய நாட்களில் மாறுதலுக்கு உட்பட்டது. இருபத்தி இரண்டாம் தேதி என்பது இன்னும் நாலு நாட்கள் இருக்கிறது. நான்கு நாட்களுக்குள்ள பல்வேறு மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்காக முன்கூட்டியே நிர்வாக ரீதியிலான எச்சரிக்கைக்காக தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் வானிலை ஆய்வும் மிக கனமழை எச்சரிக்கையை சென்னை உள்ளிட்ட மாவட்டத்தில் கொடுத்திருப்பதாகவும் அதை இந்த நேரங்களை குறிப்பிட்டதுக்கான காரணமும் இதுதான் அப்படின்னு வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. சரி, நமக்கு மழை தான் பின்னாட்கள் தானே வரப்போகுது, இது என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா இருக்குது. ஏன்னா வங்கக்கடலில் உருவாகக்கூடிய ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அட்வான்ஸாக உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருபத்தி நான்காம் தேதி தான் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது இருபத்தி ஒன்றாம் தேதியே உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நமக்கு மாடல் காட்டக்கூடிய அந்த மேப்பில் நம்ம பார்க்கக்கூடிய அந்த மாடல் மேப்பில் நமக்கு வரக்கூடிய நாட்களில் காற்றுடைய போக்கினுடைய காலங்கள்லாம் மேப்பில் மாடலுடைய சார்ட்டில் நம்ம பார்க்க முடியும். இது ஒரு வகையான கணிப்புகளுக்கு உதவக்கூடிய ஒரு அறிவியல் முறை தான். அந்த முறையில் மாடல் சார்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த தினம் அப்படிங்கிறது இன்றைய தினத்துக்கான ஒரு சார்ட். இந்த சார்ட்டில் பார்க்குறோம், காற்றுடைய போக்கெல்லாம் பார்க்குறோம். இவ்வாறு காற்றுடைய போக்கு கிழக்கு திசையிலேருந்து வருது. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் காற்று வலுவாகவோ ஒரு சுழற்சிக்கோ வாய்ப்பு இல்லாத இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அந்த காற்றுடைய சீராக இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இது போகக்கூடிய நாட்களில் நமக்கு ஒரு வளிமண்டல சுழற்சியை அது அடுத்த கட்டமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம பார்க்கணுன்னா வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து இது எப்படி மாறுது அப்படின்னா நம்ம பார்க்குறோம். இது இருபதாம் தேதி இருபது பத்தொன்பதாம் தேதி நாளை தினம் இல்லை அந்த ஒரு வளிமண்டல சுழற்சிக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இருபதாம் தேதி பார்த்தோன்னா ஒரு சுழற்சி நல்லாவே தெரியுது. இந்த சுழற்சியினுடைய காரணமாக இருபத்தி ஒன்றாம் தேதி நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்குறோம், இது வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய தற்போதைய தகவல். இதெல்லாம் உறுதியாக இதே நிலை தான் இருக்குமானா நிச்சயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு மாற்றமும் வானிலை நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு செயல். தொடர்ந்து இது மாறுதலை கண்காணித்தே இருக்கிறதுனால தான் நமக்கு அப்பப்போ மழைக்கான வாய்ப்புகளை தினந்தோறும் கொடுக்குறாங்க. ஒரு வாரத்துக்கு மொத்தமாக கொடுக்காம தினமும் வானிலையுடைய முன்னறிவிப்பு கொடுக்கப்படுறதும் மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறை எந்த இடங்களில் மழை பெய்யும்னு சொல்றது காரணமே இந்த மாறுதல்களால தான். ஸோ தொடர்ந்து மாறுதலை கண்காணித்து வரதுனால இப்போ இருக்கக்கூடிய சூழல் இதுதான் அப்படிங்கிறத வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி நமக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன ஆகும் அப்படின்னா இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் அப்படின்னு வானிலை சொல்லியிருக்காங்க. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வங்கக்கடலில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் வரும்னு சொல்லியிருக்காங்க. Which is அது நமக்கு வடகடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கடலோர பரப்பை ஒட்டி அது வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாகவே நமக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி நமக்கு மிக கனமழை எதிர்பார்க்கிறதா வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. தற்போதைய தகவல் படி கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இருபத்தி ஒன்றாம் தேதி உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நமக்கு அடுத்தடுத்த நாட்களில் நகர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலுவடைஞ்சு கரையை நோக்கி வரும் பொழுது சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போன்று ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுவையிலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது புயலாக வலுப்பெறுமா அல்லது இதனுடைய சொன்ன எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட கூடுதலான மழை வருமா என்பதெல்லாம் இன்னும் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. அடுத்தடுத்து அதோடைய நகர்வு, அதோடைய உருவாகுதல் பொறுத்து மாறுபடும்னு சொல்லியிருக்காங்க. இது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான மழைக்கான வாய்ப்பு. இதே இருபத்தி மூன்றாம் தேதியும் சென்னைக்கு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இது இன்னும் உருவாகவே இல்லை. இருபத்தி ஒன்றாம் தேதி தான் உருவாகுது. அது உருவானதுக்கு பிறகு தான் இன்னும் அதனுடைய முழுமையான ஒரு வடிவத்தை நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதை கண்காணித்திருக்கிறதாகவும் வானிலை தெரிவித்திருக்கிறாங்க. இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னதாகவே அது உருவாகக்கூடிய சூழல் இருப்பதனால அது மேலும் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் கூர்ந்து கவனித்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தீபாவளி அன்று சென்னைக்கு மழை இல்லை. ஆனால் தீபாவளிக்கு பிறகு மிகவும் விழிப்புடன் பார்க்க வேண்டிய இரண்டு நாட்கள் இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி என்று நிர்வாக ரீதியாக வானிலை ஆய்வு மையம் அரசுக்கு ஒரு முன்னணி முன்கணிப்பை வெளியிட்டிருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய முன்னறிவிப்பில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். இன்னும் இது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதனால அடுத்தடுத்த நாட்களில் இது எந்த மாதிரியான மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.